சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தொடங்கிய முதல் போட்டியிலேயே தொடரிலிருந்தே வெளியேறும் அபாயத்தில் சிக்கிய பாகிஸ்தான் அணி. முரட்டு சம்பவம் செய்த இந்தியா. ஆரம்பத்திலேயே பாகிஸ்தானுக்கு எண்டு கார்டு போட்ட இந்திய அணி. அதாவது இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து உள்பட எட்டு சாம்பியன் அணிகள் மோதும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நாளை முதல் தொடங்க இருக்கிறது. கிரிக்கெட் வரலாற்றில் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் என்பது மிகப்பெரிய தொடராகும். உலகக்கோப்பைக்கு அடுத்தபடியாக கிரிக்கெட் உலகில் முக்கியமான தொடராக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பார்க்கப்படுகிறது. அதனால்தான் இந்த தொடரை மினி உலகக்கோப்பை என்றும் அழைப்பதுண்டு. அப்படிப்பட்ட இந்த தொடர் இந்த முறை பாகிஸ்தான் நாட்டில் வைத்து நடைபெறுகிறது. ஆனால் இந்த தொடரில் இந்தியா பங்கு பெறும் போட்டிகள் மட்டும் துபாயில் வைத்து நடைபெறுகிறது. மேலும் இந்த தொடரின் முதல் போட்டி நாளைய தினம்தான் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் நியூசிலாந்து அணியும் பாகிஸ்தான் அணியும் மோத இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியில் இந்திய அணியும் பங்களாதேஷ் அணியும் மோத இருக்கிறது. மேலும் இந்த தொடர்களை முன்னிட்டு ஏற்கனவே அனைத்து அணிகளும் வார்ம் அப் போட்டிகளிலும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதியிருந்தது. இந்த போட்டியில் எதிர்பாராத பல திருப்பங்களும் அரங்கேறியுள்ளது. ஆமாங்க, இது ஒரு பயிற்சி போட்டி என்பதால் இந்த போட்டியில் இந்திய அணி சார்பில் ரோஹித் சர்மா, விராட் கோலி உட்பட முக்கியமான சீனியர் வீரர்கள் பங்கு பெறவில்லை. அப்படி இவர்கள் பங்கு பெறாமல் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி அதிரடியாக விளையாடி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வரை குவித்துவிட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியும் ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடி எந்த ஒரு பதட்டமும் பயமும் இல்லாமல் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நாற்பத்தி ஆறாவது ஓவரிலேயே முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் குவித்து இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது இந்திய அணி. இந்த போட்டியில் சுப்மன் கில், ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் உள்ளிட்டோர் சிறப்பாக விளையாடியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்களின் அதிரடியால் தான் இந்த போட்டியில் இந்திய அணி இவ்வளவு பெரிய இமாலய இலக்கை கூட அசால்ட்டாக எட்டுவதற்கு உதவியாகவும் அமைந்தது. அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் அணியின் இந்த தோல்வி என்பது பாகிஸ்தான் அணி வீரர்களை மனதளவில் தளர்த்தியிருக்கும். ஆக இதே மனநிலையோடு இந்த தொடரின் முதல் போட்டியில் நியூசிலாந்து அணியோடு மோதும் பாகிஸ்தான் அணி தோல்வியடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் கிரிக்கெட் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். ஆகவே இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே பாகிஸ்தான் அணிக்கு தேவையான அளவுக்கு இப்போதே டேமேஜை ஏற்படுத்திவிட்டது நம்முடைய இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை எந்த அணி வெல்லும் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.